ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு இந்த ஆண்டிற்கு வழங்கக்கூடிய 2024-25ஆம் ஆண்டுக்கு 50,000 கனெக்ஷன்கள் உடனடியாக வழங்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு அதிரடியான அறிவிப்பை தமிழக மின்சாரத்துறைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக விவசாயத்திற்காக தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் நீர்ப்பாசனத்துக்காக 24 மணி நேரம் மும்முனை மின்சாரமானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்சாரம் கடந்த 2001ஆம் ஆண்டிலிருந்து ஆண்டுக்கு 5000 புதிய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த இலவச மின்சாரத்துக்காக தமிழக அரசு மின்சாரத்துறைக்கு பார்த்திங்கன்னா 7000 கோடியை மானியமாக வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆண்டிற்கு வழங்க வேண்டிய இந்த கனெக்ஷன் வழங்க நிதி பற்றாக்குறை காரணமாக தான் இவ்வளவு நாட்கள் வந்து டிலே ஆயிடுச்சு. ஏற்கனவே பட்ஜெட்டில் அறிவித்து 4.5 மாதம் கடந்தும் கூட தற்போது மீண்டும் நிதி ஒதுக்கியுள்ளதால் தான் விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சீனியாரிட்டி படி இந்த 50,000 கனெக்ஷன்கள் உடனடியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.